ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஆர்த்திகா அவங்க லேட்டஸ்ட்டாக வெளியிட்டிருக்க ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ஆர்த்திகா அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து ஒரு சூப்பரான லுக்கில் ஒரு க்யூட்டான ஒரு ஃபன்னியான பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு க்யூட்டான பிக்சர் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீபா வந்துட்டு லேட்டஸ்ட்டாக, அதாவது ஆர்த்திகா வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய யூடியூப் சேனல் பக்கத்தில். என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நெகட்டிவ், அதாவது அவங்களுடைய இந்த சீரியல் பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப்பில் அவங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் இதை பற்றி தான் அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னாக்க, ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போதைக்கு எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் வந்து நிறைய வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து என்னோடய கணவர் எப்போதுமே ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்காரு. கார்த்திக் கூட சேர்ந்து நடிக்கும்போது இந்த ரொமான்டிக் சீன்ஸ் அதெல்லாமே வந்து நடிக்கும்போது என்னுடைய ஹஸ்பண்ட் பொறுத்த வரைக்கும் அவர் நான் நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் லவ் பண்ணோம், அதுக்கப்புறம் இப்போ மேரேஜ் பண்ணியிருக்கோம். அதனால அவர் இதை பற்றியெல்லாம் என்கிட்ட எப்போவுமே எதுவும் சொல்ல மாட்டார். அதெல்லாமே அவர் ஏற்றுக்கிட்டு தான் வந்து என்னையே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ நான் வந்து அவங்கள லவ் பண்ணும்போதில் இருந்தே பார்த்திங்கன்னா வெப் சீரிஸ் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ அதிலே தெரியும் ஸோ நான் எப்படியெல்லாம் வந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரியல் லைஃப்பில் நான் எப்படி, ரியல் லைஃப்பில் எப்படி அப்படின்றது அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நம்ம ஆர்த்திகா. அதுக்கப்புறம் அவங்களுடைய நெகட்டிவ் பற்றி பேசியிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய நெகட்டிவ் தான் வந்தது. ஸோ நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரு விஷயமே வந்து கிடையாது. ஏன்னா எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து நெகட்டிவ்னு ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கடந்து வந்தால் மட்டும்தான் நமக்கு பாசிட்டிவ் அப்படின்றது ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பிடிக்கலை அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் பிளாக்காக இருக்கிறதுனால இவளும் ஒரு பொண்ணா, ஸோ இவ்வளோ போய் ஹீரோயினாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்து வந்திருக்கு. உன்னால தான் இந்த சீரியலே வந்து நல்லா போக மாட்டேங்குது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உன்னோட ஆக்டிங் வந்து எப்போவுமே எல்லா சமயத்துலேயும் ஒரே மாதிரி இருக்குது, நீ என்ன நடிக்கிற அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக.